Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலை நம்ம ஒரு சூப்பரான கோதுமை தோசை தாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு எல்லாம் சேர்த்து தாளித்து கோதுமை மாவில் வந்து எப்படி தோசை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு சட்னியே தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் கோதுமை மாவு, கால் கப் கேரட் துருவியது, அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிள்ளை சிறிதளவு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் அஞ்சு மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப. வாங்க, இப்போ நம்ம முதல்ல தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு உளுத்தம்பருப்பை நல்லா பொரிய விடுங்க. அந்த கடுகு பொரிஞ்ச பிறகு தான் இந்த தோசையில் சேர்க்குறப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அஞ்சு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அஞ்சு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் தாளிப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் கால் கப் கேரட்டை வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா ஒரு நிமிஷம் கேரட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து தாளிப்பு தயாராகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த தாளிப்பை வந்து ஆற விடணும். ஆற விட்ட பிறகு தான் மாவில் சேர்க்கணும். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கோதுமை தோசைக்கு வந்து மாவு கரைச்சிக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்து ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிங்க. இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி எதுவும் சேர்க்காத விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விஸ்கு வச்சு நல்லா கிளறுங்க. நம்ம நார்மலாக எப்பொழுதும் தோசை மாவு எப்படி இருக்குமோ அதே தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கிட்டு இருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் திக்காக தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்ச பிறகு நம்ம இப்போ தாளிப்பு வந்து நல்லா ஆறி இருக்குது. ஆறின பிறகு அந்த தாளிப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்காதுங்க நம்ம தாளிப்பு சேர்த்த பிறகு. ஏன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடான பிறகு எண்ணெய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி தோசை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தோசை மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
ஒரு ஒரு நிமிஷம் வேகுங்க ஒரு பக்கம். பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. வேகாதது மாவாக தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட் கலராக. இப்போ எல்லா கார்னரையும் லைட்டாக எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்ட பிறகு திரும்ப மூவ் பண்ணி போடுங்க. இந்த பக்கம் மறுபக்கம் நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் லைட்டாக அழுத்தி கொடுத்தீங்கன்னா ஈவனாக வெந்து வருங்க. இப்போ நல்லா இன்னொரு பக்கம் வெந்து வந்துருச்சுங்க. திரும்ப வந்து லைட்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு முப்பது செகண்ட் எடுத்து வேக போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கோதுமை தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ வாங்க திரும்ப வந்து நான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ண பிறகு லைட்டாக மேலே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. இப்போ பாருங்கள், வெந்த பகுதியில் நல்லா டார்க்காக தெரியுது, வேகாத பகுதி மாவு மாதிரி தெரியுது. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் எல்லா கார்னரையும் திருப்பி விட்டு மறுபக்கம் வந்து வேக வைக்க திருப்பி போடுங்க. இப்போ திரும்ப இந்த பக்கம் ஒரு தடவை திருப்பி போட்டு வேக போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான கோதுமை தோசை வந்து ரொம்ப ஹெல்த்தியான முறையில் வந்து தயாராகிடுச்சிங்க. இது குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கோதுமை தோசை சாப்பிடாத குழந்தைகள் கூட சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.